ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா கள்ளி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது கிட்டத்தட்ட 40-45 வருஷம் ஆகுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரம் வச்சு. இது எங்கள் அத்தை வீட்டு வயலில் தான் இருக்குது. எங்கள் அத்தை போய் கிட்டத்தட்ட 35 வருஷம் ஆகிடுச்சி மேரேஜ் ஆகி போய். இது 40 வருஷத்துக்கு 40லேருந்து 45 வருஷம் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து எதுக்கு வைப்பாங்கன்னா வயலில் வந்து வேலியாக வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் அந்த ஊர் பக்கம்லாம் நம்மளாம் வந்து முள் வேலி போட்டு அடைப்போம். இவங்களாம் வந்து கள்ளி செடியை தான் வைப்பாங்க ஃபுல்லாக. இது வந்து வேலிக்கு வேலியாகவும் ஆகிடுச்சி, ஒரு அடம்பாகவும் இருக்கும். இந்த கள்ளி வந்து வீட்லேயும் வாசப்படியில் கட்டுவாங்க, ரொம்ப நல்லதான் வீட்டுக்கு திருஷ்டிக்கு. போயிட்டு போர் செட்டுக்கு போய்ட்டு எல்லாம் குளிச்சுட்டு வரும்போது எடுத்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கள்ளி. அவ்வளோ நல்லதான் கண் திருஷ்டிக்கு இந்த கள்ளி. பாருங்கள், உண்மையுமே அந்த இடம் ரொம்ப அமைதியாக, ரொம்ப காற்றோட்டமாக, ரொம்ப அப்படியே ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிது. எல்லாம் போர் செட்டுக்கு போயிட்டு வரும்போது தான் எடுத்தது இந்த வீடியோ. பாருங்கள், பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது ஒரு கள்ளி தான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது. Thank you.